கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கவித்த ஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசோதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம்.
இந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்குமான காலகட்டத்தில் வந்து இந்த குரு பகவான் அதிசாரமாக விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு தன்னோட ஆட்சி வீட்டுக்கு போகிறதுங்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட அறுபத்தெட்டு நாட்கள் வந்து கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ, இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் ரெண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை ரெண்டாம் பாதம் வரை இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். ஸோ இந்த பதிவை வந்து நம்ம மாணவர்களுக்கும் அல்லது அதே சமயம் வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கும் அல்லது வேலைக்கு போகிறவங்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு நாலு விதமாக பிரிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். இந்த அதிசார குரு பயிற்சிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு நன்மையும் செய்யாது, அதே அளவுக்கு பெரிய அளவுக்கு தீமையும் செய்யாது. பட் ஆனால் அதோட பலன்களை வந்து தெளிவாக செஞ்சுட்டு போகணும்னு சொல்லலாம். அது பெருசோ சிறுசோ காரம் கிடையாது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்து குரு பகவான் ஏற்கனவே உங்களுக்கு இரு இருந்த இடம்னு பார்க்குறப்போ மூணாம் இடத்துல இருந்தார். மூணாம் இடம்ங்கிறது வந்து அவ்வளவு சிறப்பான இடம் இல்லை தான். பட் இப்போ போகிற ஒரு ரெண்டு மாத காலங்கள் வந்து ஒரு தனுசு ராசிக்கு போகிறதுங்கிறது வந்து அதை விட ரொம்ப சிறப்பான இடம்னுலாம் சொல்கிறதுக்கே இல்லைங்க. அதுவும் கொஞ்சம் நெகட்டிவான இடம் தான். பட் பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா வந்து குரு பகவான் வந்து நெகட்டிவாக எதுவும் பெரிய விஷயத்தை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, முதல் விஷயமே வந்து அரசாங்க வேலைக்கு போகிறவங்க மேற்படி வருமானத்திற்கு எதிர்பார்க்காமல் இருக்கிறது நல்லது. மேற்படி வருமானத்தினால நிச்சயமாக பிரச்சனை வரும், கண்டிப்பாக சர்வ நிச்சயமாக பிரச்சனை வருங்க. அதாவது நான் அதை டேரெக்டாக சொல்ல முடியாது. அரசாங்க வேலைக்கு போகிறவங்க வேறு விஷயங்களில் வந்து பணம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அப்படியே வந்தாலும் அதை ரிஜெக்ட் பண்ணி விட்டுறது நல்லது. இது எச்சரிக்கையாகவே எடுத்துக்கோங்க. அதே சமயம் தொழில் பண்ணிருக்கவங்க வந்து ஒரு சில காரியங்கள் சாதிக்கிறதுக்காக கொஞ்சம் எச்சா பணம் கொடுத்து பண்ணுறது, அதை வந்து அதாவது நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாகக்கூடிய காலகட்டம் வருங்கிறதால இந்த காலகட்டம் நிச்சயமாக அதுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வந்து நீங்கள் தோற்று போகிறதுக்கான காலகட்டமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு தரலைனாலும் இப்போ நாலாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுங்கிறது வந்து குரு பகவானோட சொந்த ஆட்சி வீட்டுக்கு வந்திருக்காரு. பத்தாவதுக்கு வந்து அதே இடத்துல கேதுவும் இருக்கார், கூட சனியும் இருக்கார். உங்களை வந்து நல்ல விஷயங்களை ஸ்லோ பண்ணி விட்டுட்டு தப்பான விஷயங்களை ஸ்பீடு பண்ணி விட்டுருவாங்க. அதாவது வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னா சனி பகவானும் சரி கேதுவும் சரி ரொம்ப ஸ்லோவான பிளானட்ஸ் அவங்க ரெண்டு பேருமே. பத்தாவதுக்கு இப்போ குரு பகவான் அவர் அதிசாரம் பெற்று அங்கே போய் நிற்கிறார். ஸோ ஒரு நல்ல விஷயம் ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யணும், இல்லை வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா காய் கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டோம் அப்படின்னா ஸ்பீடாக போவீங்க, பட் சேஞ்ச் வாங்குறதுக்கு மறந்துட்டு வந்துடுவீங்க. ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தான் நடக்கும். நான் வந்து எக்ஸ்பிளனேஷனுக்காக மட்டும்தான், எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் சொன்னேங்க. இது இந்த பலன்லாம் எடுத்துக்க வேண்டாம் நீங்கள். இது வந்து எப்படின்னா ஒரு விஷயம் நடக்கணுங்கிறதுக்காக வேற ஒருத்தர் கரெக்ட் பண்ணியோ அதை வந்து குறுக்கு வழியில் போய் முயற்சி பண்ணுறதை தவிர்த்துறது நல்லது. மிக முக்கியமாக அரசாங்கத்துறையில் இருக்கவங்க எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி இது வேறு யாரும் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியலைங்க. அதிசாரத்தில் போகிற குரு பகவான் வந்து அடுத்த அறுபத்தாறு நாளைக்கு வந்து பெரிய நெகட்டிவாக சரினாலும் நிச்சயமாக வந்து இந்த வகையில் வந்து நெகட்டிவான பலன்களை செய்வார். அடுத்ததான் வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து தொழில் ரீதியாக நீங்கள் அதிக அலைச்சலை சந்திக்க வேண்டிய கால காலகட்டமும் இருக்கும். குறிப்பாக வந்து இந்த வாகனம் துறையில் இருக்காங்க பாருங்கள், இந்த கால் டாக்ஸி ஓட்டுறவங்க அல்லது பெரிய அளவுக்கு வாகனத்தை இயக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து உடல் ரீதியான மருத்துவ செலவுகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதாவது உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக வரும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேதுவும் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல தான் கேதுவும் இருக்கார், கூடவே குருவும் போய் சேர்றார். ஸோ இதனால் வந்து ஒரு சிலருக்கு வந்து பொருள் இழப்பு, ஒரு சிலருக்கு வந்து இந்த வாகனம் திருட்டு போகிற திருட்டு பயம், அதாவது திருட்டு போகும்னு நான் சொல்ல வரலைங்க, வாகனத்தினால வந்து திருட்டு பயம் வர்றது, ஒரு சந்தேகமான எண்ணங்கள் வர்றது, ஒரு சிலருக்கு வந்து நிச்சயமாக பொருள் இழப்புங்கிறது வந்து ஏற்படும்னு சொல்லலாம். பொருள் இழப்புன்னு எப்படின்னா, ஒரு பைக்கோ இல்லை காரோ வந்து நீங்கள் டியூ கட்டாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு மாதம் கட்டலினாலே வந்து தேவையில்லாம வம்பு வம்பு பழத்திட்டு வந்து பிரச்சனை பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் இந்த டைமில் அமையும். என்னடா அது Kanni க்கு சும்மாவே இப்படியே நெகட்டிவாக சொல்கிறாங்களே, நாங்களாம் ஊரில் இருக்கிறதா ஊருட்டு ஓடுறதான்னு கேட்காதீங்க. நான் எச்சரிக்கிறேன், அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கு உங்களை எச்சரிக்கிறேன், வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. மற்றபடி வந்து மிக முக்கியமாக பெண்களுக்கு, இப்போ பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து ஒரு சிலருக்கு வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு அல்லது வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கன்னிராசியில் பிறந்த பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி கொஞ்சம் இந்த கேஸ் ட்ரபிள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து நாலாம் இடம்ங்கிறது வந்து கொஞ்சம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து இந்த கேஸ் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் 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 இழுத்து பிடிக்கிற மாதிரியான வரும். பட் மேஜர் அளவுக்கு எந்த அளவுக்கும் பிரச்சனை வராதுங்க. ஹெல்த் ரீதியாக வந்து சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். அதாவது வந்து ஹெல்த் ரீதியாக பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பிஸ்னஸ் ரீதியாக பாதிப்புகள் இருக்காது. ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை வந்து மனநிலைக்கு எடுத்துரும். அது அந்த மாதிரி தான் சூழ்நிலையில் தான் இருக்குது இப்போ இப்போ போகக்கூடிய நாலாம் இடம்ங்கிறது. மற்றபடி மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்குறப்போ ஆக்சுவலாக வந்து இப்போ டென்த்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் வந்து இந்த டைமில் ரொம்ப அக்கறை எடுத்து படிச்சுட்டு இருப்பாங்க. மெயினாக வந்து கன்னிராசியில் பிறந்த மாணவர்கள். இப்போது அவங்களோட சிந்தனைகளை எப்படி போகும்னு கேட்டிங்கன்னா, புக் எடுத்து படிக்க சொன்னீங்கன்னா நான் பைக் எடுத்து ஓட்டுறேன் அப்படிம்பா, அல்லது வந்து நான் சினிமாவுக்கு போகலான்னு நினைக்கிறேன் அப்படிம்பா. உங்ககிட்ட சொல்லினாலும் அவன் மனசுக்குள்ளே இதுதான் ஓடிட்டு இருக்கும். அதாவது என்டர்டெயின்மெண்ட்டு சம்மந்தமான விஷயங்கள், பொழுதுபோக்கு சம்மந்தமான விஷயங்கள் வந்து அதிகமான ஆர்வம் ஈடுபாடு வந்து ஜாஸ்தியாகும்னு சொல்லலாம். ஸோ இது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அப்படி நினச்சாலும் அவங்க போக மாட்டாங்க. அதாவது இப்போ எல்லாமே வந்து கேம்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, யாரும் வெளியில் போய் விளையாடுறதுல. நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, கன்னிராசியில் பிறந்த குழந்தைகளை வச்சிருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது என்னோட பர்சனல் அட்வைஸுங்க. இந்த காலகட்டத்தில் அதாவது வந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்குமான அந்த அறுபத்தெட்டு நாள் காலகட்டத்தில் தான் உங்களுக்கு வந்து அந்த டென்த் ஆகட்டும் ப்ளஸ் ஆகட்டும் அல்லது ப்ளஸ் டூ ஆகட்டும் இவங்களுக்கு எல்லாமே வந்து எக்ஸாம்ஸ் வருது. இந்த டைமில் வந்து குழந்தைகள் வந்து உங்களை சீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நான் படிக்கிறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு கேம் விளையாடுறது அல்லது வந்து சும்மாவே மெனக்கெட்டு வேறு ஏதாச்சும் ஒரு விஷயங்களை பண்ணிட்டுருக்கிறதுங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து நிச்சயமாக அமையும். அது அவங்க வேணுட்டே பண்ணுறது இல்லைங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே கிரகங்கள் பண்ணுறது தான். இதை நான் நெகட்டிவாக சொல்லணுன்ட்டுலாம் எதுவுமே இல்லைங்க. எல்லாத்துக்குமே இந்த பலன் பொருந்தும்ட்டு இல்லை. ஒரு சிலருக்கு வந்து கிரக திசைகள் பாசிட்டிவாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க நிச்சயமாக வந்து படிப்பில் கோட்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு சொல்லலாம். ஸோ படிப்பு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே சமயம் இந்த உயர்கல்விக்காக ட்ரை பண்ணிட்டுருப்பாங்க. ஒரு சிலர் வந்து உயர்கல்வி ட்ரை பண்ணுவாங்க, ஒரு சிலர் வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்க வந்து இந்த டைமில் கொஞ்சம் முயற்சி கம்யூனிக்கிறதே நல்லது. ஏன்னா வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால தேவையில்லாத குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அலைச்சல் தான் அதிகமாகுமே தவிர ரிசல்ட்டுங்கிறது வந்து அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. கண்டிப்பாக கிடைக்குங்க. எப்பன்னா இந்த அஞ்சாவது மாதம் முடிஞ்சிருட்டும், ஜூன் மாதத்துலேருந்தே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதாவது வந்து இந்த பிரச்சனைகள் இருக்காதுன்னு சொல்லலாம். இப்போ என்னென்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரம் பெற்று போகிறதால வந்து நாலாம் இடத்துக்கு வர்றது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சிறப்பான இடம் இல்லை. இதுதான் பேசிக்காக சொல்கிறது. இந்த பதிவு போகிறதுக்கு மிக முக்கியமான காரணமே என்னென்னா, அரசாங்க உத்தியோகம் பண்ணுறவங்க, அதே மாதிரி மாணவர்கள், அதே மாதிரி வீட்டு வீட்டில் அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய பெண்கள், இந்த மூணு பேருக்காக தான் மிக முக்கியமான இந்த ப்ரெடிக்ஷனு. வீட்டு வேலை செய்கிற பெண்கள் வந்து எந்த விஷயத்துக்காகவும் பக்கத்து வீட்டை கம்பேர் பண்ணாதீங்க. பக்கத்து வீட்டில் அது வாங்கிட்டாங்க இது வாங்கிட்டாங்க நம்மளும் வாங்கணும்னு சொல்லி வீட்டில் டார்ச்சர் பண்ணாதீங்க. எந்த காரணத்தை கொண்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. இந்த டைமில் வந்து பெரிய அளவுக்கு ஆசைப்படுறதை கம்மி பண்ணிக்கிங்க. அதே மாதிரி உங்கள் எண்ணமெல்லாம் தோணும், அப்ளைன்சஸ் வாங்கலாம், இல்லை வீட்டில் வந்து டிவி வாங்கணும், ஃப்ரிட்ஜ் மாற்றணும், அது இப்படி எல்லாம் தோணும். இதுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மிக முக்கியமாக வந்து கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த டைமில் கார் வாங்கலாங்கிற எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை வந்து கொஞ்சம் தூக்கி கொஞ்சம் ஓரத்தில் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் வந்து உங்களை சிக்க வச்சுட்டு போயிருங்கிறது தான் விஷயமே குரு பகவான், அதாவது கடனில் சிக்க வச்சுட்டு போயிடுவாருன்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறது தான் நீங்கள் பண்ண வேண்டிய மிக முக்கியமான பாயிண்ட்டு. மற்றபடி இதில் நெகட்டிவ்னு சொல்லணும் அப்படின்னம்னா இதில் நெகட்டிவ் எல்லாமே சொல்லிட்டேங்க. பாசிட்டிவ்னு சொல்ல போனால் ஒரு சிலருக்கு வந்து தொழில் ரீதியான பயணங்கள் அது வரும். ஸோ அந்த பயணங்கள் வந்து நல்லபடியாகவே வரும். ஒரு சிலர் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு மாத காலங்கள் வந்து வருமானம் நிச்சயமாக கம்மியாகும்னு சொல்லலாம். கொஞ்சம் சம்பளம் இழுக்கிறதுங்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். அது ப்ரைவேட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரியான சூழ்நிலை தான் வரும். பட் ஆனால் சம்பளம் வந்துடும். என்னென்னா ஏழாம் தேதி சம்பளம் பத்தாம் தேதி சம்பளம் கொடுக்குறவங்க ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து தள்ளி கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை வரும். மிக முக்கியமாக இந்த ரெண்டு மாத காலங்கள் வந்து கன்னிராசியில் பிறந்தவங்க என்ன மாதிரி பலன்கள் வந்து நெ மிக அன்றாட வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணக்கூடிய பலன்கள் என்ன வரும்னு பார்க்குறப்போ, இந்த வண்டி வாகனத்தில் போகிறப்ப கேர்ஃபுல்லாக போய்க்கிங்க. மேஜர் ஆக்சிடென்ட்ஸ் எதுவுமே ஆகாது, அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் டைமுக்கு போகணும்னு நினைக்கிறப்போ வந்து ஒரு பஞ்சர் ஆகிறது அல்லது வந்து பெட்ரோல் அடிக்கிறதுக்கு மறந்துடுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நீங்கள் லாக் ஆவீங்க அப்படிங்கிறது தான் இதில் மிக முக்கியமான பாயிண்ட்டு. அது எஸ்பெஷலி வந்து இந்த அதிசார குரு பயிற்சியில். ஸோ இது வந்து இந்த இடத்துல மட்டும் விழிப்புணர்வு வந்து பண்ணீங்க. கொஞ்சம் வந்து ஒரு நோட் போட்டு எழுதி வைக்கிறதுங்க மாதிரியான சூழ்நிலை கூட நீங்கள் ஒரு சிலர் போய்க்கிறது நல்லது. என்ன காரணம்னா குரு பகவான் நாலாம் இடத்துக்கு போயிட்டார். இது வந்து எல்லாத்துக்குமே தினம் தினம் இப்படியே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறாரு, ப்ளஸ் வந்து ராகுவும் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கார். இந்த குரு மட்டும் இல்லாமல் கேது ப்ளஸ் சனி மூணு பேருமே வந்து அந்த நாலாம் இடத்துல தனுசு ராசியில் இருக்கிறதுங்கிற காரணத்தினால ஆன்மீக சார்ந்த சில சிந்தனைகள் உங்களுக்கு வந்துட்டு போனாலும், ஆன்மீக விஷயத்துகள் நாட்டம் அதிகமானாலும், அதுக்காக வந்து செலவு பண்ணுறதுக்கான, அதாவது தூரதேச பயணம் போயிட்டு வரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அது செலவு பண்ணுறதுக்கான காசோ அல்லது வந்து அதுக்கான வசதிகளோ இல்லை அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கான வாய்ப்பே கிடைக்காம போயிருன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த டைமில் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்ட் பண்ணி போ போகிறது நல்லது. இந்த ரெண்டு மாத காலங்கிறது வந்து பெரிய அளவுக்கு நெகட்டிவான பலன்களை செய்யாது. பட் மாணவர்களை மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். முக்கியமாக பெண்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க அல்லது வந்து உங்கள் சொந்தக்காரங்க ஏதாச்சும் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் அந்த இடத்துல வந்து இது சொல்கிறதுக்கு தப்பாக நினைக்காதீங்க, பொறாமப்படுறதை கம்மி பண்ணிக்கணும். இந்த இடத்துல வந்து அந்த எண்ணம் வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான். மற்றபடி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து பாசிட்டிவாக அமையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மிக முக்கியமாக மாணவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் கேது பகவானையும் சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு உங்கள் பேர் போட்டு ஒரு தடவை அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நல்லது. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் பண்ணாலும் சரி, இல்லை பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் பண்ணாலும் சரி, இந்த இந்த பலன்கள் பண்ணுறதுனால வந்து இந்த நெகட்டிவான பலன்களை ப பலன்கள் வந்து எடுபடாமல் போயிடும்னு சொல்லலாம். பொதுவாகவே வந்து கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து நல்ல பலன்களை பெருசாக செய்யாது, பட் ஆனால் நெகட்டிவான பலன்களை ஈஸியாக செஞ்சுட்டு போயிருன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. மற்றபடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.